சென்ட் மூன்று லட்சத்திலிருந்து நாலரை லட்சத்தில் பெரம்பலூர் மாவட்டத்திலையோ எம்ஆர்எஃப் ஃபேக்டரி ஆப்போசிட்லேயும் இருக்கிறதுனால மந்த்லி ரெண்டல் இன்கம்க்கு சரியான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ஏரியாவில் ஆல்ரெடி ரெண்டல் விடுற மாதிரியான ஹாஸ்டல்ஸ் வீடுகள் கட்டி நிறைய மக்கள் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சரியான ரிட்டர்ன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க நம்ம மகாலட்சுமி நகருக்கு ரொம்ப பக்கத்துலேயே பிளாட்டோட காஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா சுமார் ஆறரை லட்சத்திலிருந்து ஏழு லட்சம் வரைக்கும் இப்போவே போயிட்டு இருக்கு நீங்கள் வெறும் பிளாட்டாக வாங்கினா கூட ரொம்ப சீக்கிரமாக ப்ரைஸை எதிர்பார்க்கலாம் இங்க மக்களுக்கான குடியிருப்பு தேவை அதிகமா வளர்ந்துட்டு வரதுதான் இதுக்கான காரணம் ஏன்னா ரொம்ப பக்கத்திலேயே எம்ஆர்எஃப் மாதிரி பெரிய கம்பெனி இருக்கிறதுனால இந்த ஏரியாவோட வளர்ச்சி ரொம்ப வேகமா இருக்கு இது எல்லாமே நம்ம மகாலட்சுமி நகரில் கிடைக்கிது திருச்சி டு சென்னை என்ஹெச் தேசிய நெடுஞ்சாலையிலே அமைஞ்சிருக்கு கேட்டட் கம்யூனிட்டி வீட்டு மனைகள் விற்பனைக்கு லொகேஷன் பெனிஃபிட்ஸ் பாத்தீங்கன்னா சென்னை டு திருச்சி ரொம்ப பக்கத்தில் இருக்குங்க பெரம்பலூர் டவுன் வெறும் அஞ்சு நிமிஷம் டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கு திருச்சிக்கும் ஈஸியானி பல குடியிருப்புகள் சூழ்ந்த பகுதியில் பள்ளி கல்லூரின்னு மக்கள் அடிப்படை தேவைக்கான அத்தனை வசதிகளுமே பக்கத்தில் இருக்குது இது மட்டும் இல்லாமல் இங்கே முப்பத்தி மூணு அடியில் சரியான தார் சாலை இபி கனெக்ஷன் இருபத்தி நாலு மணி நேரமும் பேருந்து வசதி குழந்தைகள் விளையாடக்கூடிய பூங்கா மனையை சுற்றி காம்பவுண்ட் வால் போன்ற அனைத்து வசதிகளும் இங்கே இருக்குது ப்ராஜெக்ட்ல சுமார் எழுபத்தி நாலு பிளாட்கள் மட்டுந்தான் இருக்கு ஸோ சீக்கிரமாக சைட் விசிட் வாங்க இன்வெஸ்ட்மெண்ட்கோ ரெகுலர் ரெண்டல் இன்கம்கோ ஒரு சூப்பரான வாய்ப்பு நம்ம மகாலட்சுமி நகர் வேல் ஹோம்ஸ் ப்ரொமோட்டர்ஸ் வழங்கும் மகாலட்சுமி நகர் டபுள் நைன் ஃபோர் த்ரீ எயிட் டபுள் எயிட் ஃபைவ் டபுள் நைன் சைட் விசிட்ஸ்க்கு உடனே கால் பண்ணுங்கள்